சென்னை புதுநரப்பேட்டையில் உள்ள துறைமுக பொறுப்பு கழகப் பள்ளியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது பள்ளி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் செயல்பட்டு வரும் நிலையில் இந்த பள்ளி கடந்த இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் தங்களுடைய மாணவர்கள் மறு சந்திப்பை நடத்தினர் படிக்கும் காலத்தில் தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களை நடனமாடி மாணவர்கள் வரவேற்ற நிலையில் அவர்கள் மீது பூக்களை தூவி அவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வரவேற்பு அளித்தனர் நைன்டி ஸ்கிட்ஸ் குழந்தைகளான இந்த மாணவர்கள் தங்கள் காலத்தில் இருந்த நொறுக்கு தின்பண்டங்களை பள்ளி வளாகத்தில் கொண்டு வந்தனர் அனைவரும் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் இதற்கிடையே இந்த பள்ளியில் என்சிசி மாஸ்டராக பணியாற்றியவர் உயிரிழந்த நிலையில் அவரையும் ஏஐஇ தொழில்நுட்ப வசதியில் கொண்டு வந்த நிலையில் அவர் உருவத்தையும் அவர் பேசுவதைப் போல இந்த வீடியோவை கண்ட மாணவர்கள் மற்ற சக ஆசிரியர்கள் உணர்ச்சி பொங்க கண்ணீர் வடித்தது இது அங்கு இருந்தவர்களை நெகிழ்ச்சி அடைய செய்தது ஒருவர் மீது ஒருவர் அன்பை பரிமாறி கொண்ட பின்னர் தங்களுடைய பள்ளிக்கால நினைவுகளை நினைவுகூரும் வகையில் தற்போதைய மாணவர்களின் புகைப்படங்கள் அடங்கிய வீடியோவானது திரையில் ஒளிபரப்பானது ரெண்டாயிரத்தி என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் அப்போ எப்படி மனநிறைவோடு சந்தோஷத்தோடையும் எல்லாரும் ஒன்று கூடி அந்த நிகழ்ச்சியை நடத்தினாங்களோ மறுபடியும் நம்ம எல்லாரும் ஒன்றா சந்திக்க அதே மனநிறைவோடும் ரெண்டாயிரத்தி மூணு பேர் பசங்களுக்கு என்னுடைய மனமாந்த வாழ்த்துக்கள் இந்த நம்ம கிட்ட படித்து சமூகத்தில் இருக்கிறத பார்க்குறப்ப மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. நான் எப்பவுமே கிட்ட இவன் என்னோட மாணவன் அப்படின்னு வாழ்க்கை நீங்கள் இன்னும் மேலே வளர்ந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுங்க உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் நம்ம தாட்டை சந்தோஷமாக இருக்கும் மருத்துவமாக மாதிரி எப்படின்னாக்கா அவர் ஒரு மாஸ்டர் கிடையாது சார் மாஸ்டர் தாண்டி எங்க அப்பா அந்த விதத்துல தான் நாங்க எங்கிட்ட அவர் பழகுவாரு என்கிட்ட அந்த பண்ணுவாரு அவர் படிக்க வைக்கிற விஷயத்துலயும் சரி செய்யற விஷயத்திலும் சரி ஒரு மார்க் கம்மியா இருந்தா தொண்ணூத்தி எடுத்தா அவர் அந்த ஒரு மார்க்குக்கு அடிப்பாரு அந்த ஒரு மார்க்கு எங்களை முட்டில அடிப்பாரு ஸ்கேல திருப்பி வச்சு முட்டில அடிப்பாரு அப்போ இன்னைக்கு நான் போலீஸா இருக்கிறேன்னா அன்னைக்கு அவர் கத்து கொடுத்த அந்த பேஸ் அந்த என்சிசில எங்களுக்கு கத்து கொடுத்த அந்த பேஸ் அந்த பேஸ்ல சாப்பிடாம நாங்க வந்துருவோம் அந்த சாப்பாடு எல்லாருக்கும் எத்தனை ஸ்டூடெண்ட்டோ அத்தனை ஸ்டூடெண்ட்டோ சாப்பாடு இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து வச்சு அந்த சாப்பாடை கொடுப்பாரு அந்த ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லை அது ஒருத்தருக்கு முட்டை இல்லைனாலும் திருப்பி அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக வர வைப்பார் அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் மொத்த ஸ்கூல்லேயும் இப்போ அவர் எஸ்எஸ் மட்டும் சோஷியல் சயின்ஸ் மட்டும் தான் எடுப்பார் ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுவேன் இப்போ ஒரு நம்ம இந்த கிளாஸ் மட்டும்தான் அவர் மாஸ்டர்ன்னா அப்படியே இருக்க முடியாது மொத்த ஸ்கூல் பசங்க அத்தனை பேருமே கண்ட்ரோல் சின்ன பசங்களேருந்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட் வரைக்குமே அவர் கண்ட்ரோல் பண்ணுவார் அவர் சொன்னார்னா மொத்த ஸ்டூடெண்ட்டுமே ஏ எல்லாம் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லுவோம் பிடி மாஸ்டர் இங்கேருந்து மறக்குவார் பிடி மாஸ்டர் எல்லாரும் கா நாங்கள் மதிக்க மாட்டோம் ஆனால் அவர் வெளியே வந்து நின்ட்டார்னா உள்ளே வராமல் அப்படி போயிடுவோம் போயிட்டு அந்த பக்கம் சிவரு குச்சி உள்ளே வருவோம் உள்ளே வந்ததுக்கப்புறம் யார் உள்ளே போனால் யாராவது வந்து எல்லாரையும் பார்த்துப்பார் கரெக்டாக அந்த இன்டர்வல் டைம்லேருந்து ஒவ்வொரு டைமுக்கு கூப்பிட்டு கொடுத்து மணியில் கொட்டுவார் பார்க்காத ஒரு விஷயம் சார் இன்னும் எங்கள் பசங்களை ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லுவோம் அது இன்னும் அப்படி சொல்லும் போது நீங்கள் கேட்கும் போதே எனக்கு வருது கண்ணு கலக்க தான் செய்யுது சார் ஏன்னா அவர் கொடுத்த ஒரு காஷன்ஸ் வேண்டி அவர் கொடுப்பார் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்ருன்னா அந்த மார்ச்சி நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் பரேட்ல கூட்ட எல்ல கூட பார்த்துருக்க மாட்டேன் இங்க நாங்க ஸ்டூடெண்ட் சின்ன வயசுல நாங்கள் அளவுக்கு பண்ணுவோம் சார் அப்படி இந்த கோட்டை அவ்வளோ பேர் வெடிக்க பார்ப்பாங்க சார் அவ்வளோ சூப்பரா பண்ணுவோம் அந்த மார்ச்சை எங்களுக்கு கத்து கொடுத்த பேச அவர் அந்த படிப்புன்றது ஒரு பக்கம் முக்கியன்றது எல்லா ஸ்டூடெண்ட் எல்லா மாஸ்டர் சொல்லுவாங்க அப்பா அம்மா எல்லாரும் சொல்லுவாங்க படிப்பு முக்கிய படிப்பு முடியும் ஆனா அவர் எங்களுக்கு கத்து கொடுத்த ஒரு விஷயம் என்சிசின்னு ஒரு விஷயத்த ஸ்கில் இன்னும் இருக்கணும்டா அந்த ஸ்கில் இருந்தால் தான் இன்னும் நம்ம லைஃப் நல்லா இருக்க முடியும் இதெல்லாம் இப்போ கற்றுக்காங்கடா நாளைக்கு நீ இதெல்லாம் நல்ல பிள்ளை நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு எங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தாரு இன்னைக்கு அந்த விஷயத்தினால வேண்டி ஒரு காய்க்கு துணி போகணும்னு ஒரு ஆர்வம் அதனால வேண்டி வந்ததா என்னன்னு தெரில ஆனால் அவர் எனக்கு அன்றைக்கி கொடுத்து அந்த விஷயம் உண்மையாக அவர் பயங்கரமாக ஒரு இதை சொன்னாங்க தேங்க்ஸ்ஃபுல்லாக சொல்லணும் அது பார்த்த உடனே கண்ணுக்கணிங்க தான் சார் நான் உட்காந்துருந்தேன் கண்டிருந்தேன் அதெல்லாம் பார்த்துருக்கலாம் பசங்க ரொம்ப வேலை இது பண்ணாருங்க மனசு கஷ்டமாக தான் சார் இருந்தது அதை பார்த்த உடனே அவர் அப்படின்னு நேரில் நின்று போல் அவ்வளோ ஒரு இதாக இருந்தது சார் எனக்கு உண்மையுமே சார் போய் பார்த்து எடுத்து வந்திருப்பாங்க சார் இந்த அந்த வீடியோ பார்க்கும்போது சென்னை துறைமுகத்தோட பள்ளியில் பயின்ற மாணவர்கள் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு எல்லோரும் ஒன்றிணைஞ்சிருக்கோம் டீச்சர்ஸ்க்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு ஒரு ஆசை ரொம்ப நாள் கழித்து எங்களுடைய பல நினைவுகள் எல்லாம் மறுபடியும் திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இது ரீயூனியன் அமைஞ்சிருக்கு உண்மையிலே சொல்லணும் அப்படின்னாக்கா எங்களுடைய நினைவுகள் எல்லாமே வந்து எங்கேயுமே போல இந்த ஸ்கூல்ல அங்க செதறி கிடக்கு அதெல்லாமே எடுத்திருக்கோம் என்ன சொல்றதுன்னே தெரியல ரொம்ப வருஷம் பொறுத்து பார்க்காத எல்லா நண்பர்களையும் பார்க்கும் போது பேச்சே வரலாம் பார்க்கும் போது பார்த்தாக்கா இப்ப இருக்கிற ஆயிரத்தி எட்டு டென்ஷன் இருக்கு எல்லாருக்குமே அதெல்லாம் ஒரு நாள் மறந்து அந்த குழந்தையாவே இருந்திருக்கலாமோன்னு அப்படின்னு தோணுது இப்ப வெளிநாட்டுல இருக்க நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க இன்னைக்கு இணையதளம் எந்த அளவுக்கு உதவி இருக்கின்றது எங்களுடைய இருந்து ஜூ மூடியா பேசும்போது அது தெரிஞ்சது

ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் நாங்கள் அப்படியே நினைச்சோம் ஃப்ரெண்டுங்க வந்து அப்படியே லிங்க்ல போயிட்டே இருந்தாங்க இவங்க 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 அப்படியே கான்டாக்ட்ல வந்து நாங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணி சீனியர் ஒரு குரூப்பு ஜூனியர் குரூப்புன்னு ரெண்டு பேச்சா பிரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்த எல்லா இன்ஃபர்மேஷனையும் நாங்கள் அப்படியே ஷேர் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ அழகாக எடுத்து பண்ணாங்க அதே மாதிரி எங்க டீச்சர்ஸும் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க நான் வந்து எல்லாருமே வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு டீமாக எல்லாம் வந்து இங்க வந்து பேசினாங்க பிரின்சிபல் கிட்ட பேசினவுடனே அவங்க உடனே ஓகே சொல்லி எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்ததுனால எங்களால் எல்லாமே பண்ண முடிஞ்சது ஆனா நான் வந்து எங்க சீனியர்ஸும் சரி எங்க கிளாஸ் பர்சன்களும் சரி அவ்வளவு ஒரு விஷயம் எல்லாமே நீட்டா பண்ணாங்க இன்ன வரைக்கும் அழகா போயிட்டு இருக்கு எங்களுக்கு ரொம்ப